இன்று பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் பார்த்தீங்க அப்படின்னா வாகமரை சக்கலை நிலக்கடலை என்ன ஆக்சுவலாக கடலெண்ணெய் எவ்வாறு தயாரிப்பதுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக வேளாண் விவசாயிகள் என்ன பண்ணணும்னா விளைபொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யணும். அந்த வகையில் வாகமரை சக்கில் வந்து நம்ம கடலெண்ணெயை ஆட்டுவது பற்றி நம்ம பார்க்கலாம். அவர்கள் அனுபவ விவசாயி அவருடைய அனுபவ கருத்தை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். ஐயா வணக்கங்க ஐயா.
ஆமாண்ணா.
ஐயா அது என்னங்கய்யா?
கடலை எண்ணெய்.
கடலை எண்ணெய் இல்லையா? நிலக்கடலை எண்ணெய். இது என்ன ரகங்கய்யா?
நாட்டு பருப்பு.
நாட்டு பருப்பு தான். நாட்டு பட்டாணி பருப்பு போட்டிருக்கோம்.
ஆமாம்.
ஒரு செக்குக்கு எத்தனை கிலோ தேவைப்படுங்கய்யா?
20 கிலோ.
ஒரு செக்குக்கு 20 கிலோ தேவைப்படும்.
20.
எத்தனை லிட்டர் எண்ணெய் வருங்கய்யா?
8 to 8.5 kilo வரும்.
8 to 8.5 kilo என்ன என்ன நம்ம எண்ணெய் எடுக்கலாம் இல்லையா?
ஆமாம்.
இதே வெவ்வேறு பருப்பு இருக்கு இல்லையா? இதே கொடி பருப்பு இருக்குது, வேற வேற பருப்புலாம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அது பருப்புக்கு பருப்பு மாறுபடுங்களா எண்ணெய் அளவு?
எண்ணெயினுடைய அளவு மாறுபடும், சுவை மாறுபடும்.
சுவையும் மாறுபடும்.
ஆமாம்.
எண்ணெய் உடைய தரம் மற்றும் சுவை எல்லாமே மாறுபடும் இல்லைங்களா?
எல்லாமே மாறுபடும்.
ஆனால் இதில் பருப்புலாம் இந்த மாதிரி நிலக்கிற இந்த கடலெண்ணெய்க்கு எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
நாட்டு பருப்பு தான் நல்லது.
நாட்டு பருப்பு தான் நல்லது இல்லைங்களா?
ஆமாம்.
ஐயா இதுலேயே நிறைய குவாலிட்டி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டிலாம் சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
பொட்டு கொட்டை அந்த மாதிரி ஒரு பருப்பு சொல்கிறாங்க. தரமான பருப்பாக நம்ம அந்த விதைக்கு போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி பருப்பு சொல்கிறாங்க.
ஆமாம்.
எந்த மாதிரி பருப்பு போட்டால் நல்லா எண்ணெய் கிடைக்குங்க?
நல்ல பருப்பாக போட்டோம்னா எண்ணெய் நல்லா வரும்.
ஓ, நல்ல பருப்பு போட்டால் நல்லா எண்ணெய் வரும்,
ஆமாம். நம்ம பருப்பு இதனுடைய குறைச்சி போட்டோம்னா எண்ணெயினோட இது குறைஞ்சிரும், தரம் குறைஞ்சிரும், எல்லாமே குறைஞ்சிரும்.
தரம் குறையும், இந்த சுவை டேஸ்ட் எல்லாமே குறையும் இல்லையா? அதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நம்ம போட்டோம்னா நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
வெரி குட், வெரி குட் ஐயா. இப்போ அதான் வந்து போட்டு ஆட்டுறதே வந்து தரமானதை நம்ம போட்டு ஆட்டணும் அப்படின்னா அந்த எண்ணெய் நல்லா இருக்கும்.
தரமானதை போட்டால் ஆட்டிக்கலாம். ஆமாம், நல்லாயிருக்கும்.
எவ்வளோ நாளாக வச்சுக்கலாங்க எண்ணெய் ஆட்டி?
இது ஒரு 6 to 7 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
6 to 7 மாதம் வரை நல்லா இருக்கும் எண்ணெய். அதுக்கு மேலே போனால் சிக்கு வாசம் அடிக்கும் இல்லையா?
தேவைக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ண ஆட்டிக்க வேண்டியது.
தேவைக்கு தகுந்த மாதிரி தான் ஆட்டணும்.
ஆமாம்.
இப்போ நமக்கு இப்போ என்ன தேவையோ 10 லிட்டர் 20 லிட்டர் தானே அப்போ ஆட்டிக்கலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கு மேலே ஆட்டிட்டா பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
ரொம்ப அதிகமாக ஆட்டிட்டாலும் வச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லையா?
அது ஒன்றும் ஆமாம்.
ஐயா இப்போ நீங்கள் ஆட்டுறீங்கன்னு வச்சிங்களேன், அது ஆட்டுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க?
1 மணி நேரம் ஆயிடும்.
1 மணி நேரம் ஆகும். ஐயா இப்போ ஆட்டுனதை வந்து என்ன வருது இல்லைங்களா?
ஆமாம்.
அதுக்கடுத்து எவ்வளோ நாள் வச்சுக்கணுங்கய்யா? வெயிலில் வைக்கணுங்களா இல்லை அப்படியே வச்சு?
வெயிலில் ஒரு 3 நாள் வச்சுருக்கணும்.
3 நாள் வச்சுக்கணும் வெயிலில் இல்லையா? நல்ல வெயிலில் 3 நாள் வச்சுக்கணும்.
அடி அந்த கக்கம், அடி கக்கம் தெரிகிற வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
கீழே நல்லா வந்து தெளியும் இல்லையா?
ஆமாம்.
இதில் அந்த நல்லெண்ணெயெல்லாம் கருப்பட்டியெல்லாம் போடுறோம் இல்லையா? அது மாதிரி இதில் என்ன கடலை என்ன என்ன எது போட்டு ஆட்டுவோமா?
இந்த இதெல்லாம் போடுறோம், தண்ணி மட்டும் போட்டு ஆட்டிக்கலாம்.
தண்ணி மட்டும் தான் போட்டு ஆட்டுவோம், வேறு எதையுமே நம்ம மிக்ஸ் பண்ணுறது இல்லை இல்லையா?
தண்ணி மட்டும்.
பரவாயில்ல. அதனால் வந்து எப்பயுமே குவாலிட்டியான பருப்பு மிக முக்கியம்.
ஆமாம்.
இதே இந்த பொட்டு பருப்புலாம் சொல்கிறாங்க இல்லையா? பொட்டு பருப்பு, அந்த கசப்பு பருப்புலாம் போடுறாங்க இல்லையா?
அது கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ண முடியும். அப்போதைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
அதெல்லாம் யூஸ்
அதெல்லாம் அதனுடைய சுவையை மாறுபட்டு தான் வரும்.
மாறுபட்டுரும் இல்லைங்களா? அதே மாதிரி அந்த தொழும்போெல்லாம் போட்டு ஆடுறாங்களா, அதெல்லாம்
அது வந்து தொழும்பு இது போட்டால் புண்ணாக்கில் போயிடும் தொழும்பு.
புண்ணாக்குல போயிடும்.
அப்பயும் கொஞ்சம் அந்த எண்ணெய் குறைஞ்சி வரும்.
எண்ணெய் குறைஞ்சு வரும், அந்த டேஸ்ட்டுமே குறையும் இல்லையா?
அந்த தொழும்பு டேஸ்ட்டும் குறையும்.
அதான் தரமான பருப்பாக நல்ல பருப்பாக போடுறது தான் நல்லது இல்லைங்களா?
ஆமாம்,
Very good, very good. ஆனால் ஒரு 6 மாதத்துல வச்சுக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்குள்ளே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட்டிக்கணும் இல்லைங்களா?
ஆமாம்,
ம் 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 ம். வாகை செக்கில் ஆட்டும் போது வந்து 1 மணி நேரம் அவங்கள ஒரு செக்கு ஆடுறதுக்கு 1 மணி நேரம் ஆயிரும்.
1 மணி நேரம் ஆகும்.
இதே வந்து ரோட்ரி சொல்கிறாங்க, ரோட்ரிலாம் அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும்.
ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். அது முடிஞ்சிடும்.
எக்ஸ்பிரஸ் அதுங்க
சூடு ஏறி வரும். அதுவும் அவ்வளோ நேரத்தில் முடிஞ்சிடும்.
ஓ, அதுவும் அரை மணி நேரத்தில் சீக்கிரம் முடிஞ்சிடும் அதெல்லாம்.
சீக்கிரம் முடிஞ்சிடும்.
பட் சூடு ஏறும் என்ன, இதில் சூடு ஏறுங்களா?
சூடு ஏறி வரும் எண்ணெய். ஆமாம், சூடு ஏறாது.
என்ன சூடு ஏறாது, அந்த அந்த வெப்பமே அவ்வளோதான் இருக்கும் இல்லையா?
ஒரு 25 to 30 டிகிரிக்குள்ளே இருக்கும். அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு மேலே ஏறாது.
அதனால் இது உயிர்ப்பு தன்மையாக இருக்கும்.
உயிர்ப்பு தன்மை இருக்குது, அது இருக்காது.
எண்ணெயே வந்து உயிர்ப்பு தன்மையாக இருக்கும். நன்மை செய்யக்கூடிய அந்த நுண்ணுயிர்கள் நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம், இருக்கும்.
நுண்ணூட்ட சத்துக்கள் நல்லா இருக்கும், அப்படியே இருக்கும் இல்லையா?
சத்துக்கள் எல்லாமே அப்படியே இருக்கும்.
சாரி, நுண்ணுயிர்கள்னு சொல்லிட்டேன், நுண்ணூட்ட சத்துக்கள். ம் ம் ம்.
சத்துக்கள்.
அதனால் வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி வந்து பாரம்பரியமான முறையில் இந்த மாதிரி எண்ணெயை நம்ம ஆட்டிக்கிறது நல்லது இல்லையா?
ஆமாம்,
வெளியில் போய் வாங்குறத விட இந்த மாதிரி ஆட்டிக்கிட்டோம் அப்படின்னா நல்லது.
ஆட்டிக்கிறது நல்லது.
நல்லது. மக்கள் அதிகமாக வந்து இப்போ ரோட்டரி எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க.
அதனுடைய விலையினுடைய இது அதிகமாக
விலை அதிகமாக இருக்கிறதுனால அதை விரும்புகிறாங்க. விலை அதிகமாக இருந்தால் கூடங்க, இப்போ நீங்கள் இன்னைக்கு என்ன பருப்புங்க? 1 கிலோ பருப்பு
இன்னைக்கு பருப்பு 130 ரூபா வருது ஒரு கிலோ.
இன்னைக்கு பருப்பு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 130 ரூபா ஃபஸ்ட்டு குவாலிட்டி விற்கிது.
100. ஆமாம்,
இப்போ 20 கிலோ பருப்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுங்க?
ஒரு
20 கிலோ பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, 20 கிலோ பருப்பு பார்த்தீங்கன்னா 130 ரூபான்னு போட்டீங்கன்னாவே 2600 ரூபா வருதுங்க.
2600 ரூபா.
ஆட்டுறதுக்கு எவ்வளோங்கய்யா?
கிலோவுக்கு 20 ரூபா.
கிலோவுக்கு 20 ரூபா ப்ளஸ் ஒரு 20, 2600, 3000 ரூபா ஆச்சு இல்லைங்களா?
ஆ,
3000 ரூபா ஆச்சு. இது அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜு, லேபர் எக்ஸ்பென்ஸ் அளவு ஒரு 1000 போட்டால் கூட 4000 ரூபா வரும்.
ஆமாம்,
4000 ரூபா வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எத்தனை லிட்டர் என்ன சொன்னீங்க?
8 to 8.5 9 litre வரும்.
8 லிட்டர் வச்சிங்களேன்.
ஆ
8 லிட்டர் வச்சுக்கிட்டோம்னா கூட 8 லிட்டரு 8 லிட்டரு 280, 300 ரூபா வைக்கலாங்களா?
ஆ
8 லிட்டரு 300 ரூபா 2400 தான் வருது.
ஆமாம்
அசலே பார்த்தீங்கன்னா 3000 ரூபா வருது. ஆக்சுவலாக நம்ம விற்றோம்னா பார்த்தீங்கன்னா 2400 தான் வருது. அப்போ லிட்டரு வந்து 300 ரூபாய்க்கு மேலே விற்கணும் இல்லையா?
ஆமாம்
8 லிட்டரு ஆவரேஜாக போட்டால் கூட ஒரு 340 ரூபா போட்டால் வேணால் ஒரு 2000 அந்த பக்கம் நெருங்கும்.
ஆமாம். கண்டிப்பாக.
இதெல்லாம் இல்லைங்களா? ஆனால் வந்து இதில் புண்ணாக்கு என்ன ரேட்டுக்கு இப்போ விற்கலாங்க?
புண்ணாக்கு 60 ரூபா கிலோ வரும்.
எத்தனை கிலோ புண்ணாக்கு வரீங்க?
12 கிலோ வரும். 12 to 13.
12 30ன்னு போட்டால் கூட 360 ரூபா.
ஆமாம்,
2400 ப்ளஸ் ஒரு 320, 2800 ரூபா வருது. நம்ம செலவே பார்த்தீங்கன்னா 280 ரூபா மேலே போட்டோம் அப்படின்னா அசல் தான் ஆகும் இல்லையா?
அசல் தான் வரும்.
நல்ல ஒரு குவாலிட்டியான பருப்பு போட்டு ஆட்டுறோம் அப்படின்னா இன்னைக்கு ரேட்டுக்கு அசலே 2800 ரூபா, 3000 ரூபா வருது.
அசல் மட்டும்தான் வரும். ஆமாம்
நம்மளுக்கு ஆறு 2800 2900 தான் வருது.
ஆமாம். ஆனால் நமக்கு தரம் நல்லாயிருக்கும்.
ஆனால் நம்ம தரம் நல்லா தான் இருக்கும் இல்லையா?
பொருளுடைய நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரிஜினலாக நம்ம வந்து என்ன இந்த கடலெண்ணெய் வந்து மினிமம் 280 ரூபாய்க்கு மேலே விற்றா, ஒரு 320 ரூபா 340 ரூபாய்க்கு விற்றா தான் நமக்கு அசல் கொஞ்சம் லாபம் இருக்கும்.
ஆமாம். ஆமாம். லாபம் அசல் தான் இருக்கும்.
இல்லைன்னா அசல் தான் இருக்கும் இல்லையா? இப்போ 280 ரூபாய் விற்றா நம்மளுக்கு அசல் தான் வரும் இல்லைங்களாங்க?
ஆமாம்.
ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகம் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க.
ஆமாங்க.
ஆனால் இன்னைக்கு உண்மையான காஸ்ட் இதுதான்.
இதுதான் காசு.
ஏன்னா 20 கிலோ பருப்பு போட்டால் 8 to 8.5 litre எண்ணெய் தான் வரும்.
என்ன தான் வரும்.
அப்படிங்கும்போது நம்ம ஒரு இது வருது இல்லையா, புண்ணாக்கு காஸ்ட்டு, இந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு எல்லாம் சேர்த்துனா 3000 ரூபா வந்துடுது 20 கிலோ பருப்புக்கே.
3000. ஆமாம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா மினிமம் 300 ரூபாய்க்கு மேலே இருந்தாலும் அது வந்து நம்பகத்தன்மையாக இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அது நல்ல பருப்பாகவும் போட்டு ஆட்டிருக்கலாம், நம்பலாம்.
ஆமாம். நம்ம
ஏன்னா அது கீழே கம்மியாக கொடுத்தா அது வந்து என்ன மாதிரி பருப்புங்கிறது தரம் இல்லாமல் பருப்பாக இருக்கலாம், வேறு காரணமாக இருக்கலாம், வேறு பருப்பாக கூட இருக்கலாம் இல்லையா?
தரம் இல்லாத பருப்பு. ஆமாம்.
தரமான பருப்பாக போட்டு நல்லா தரமானதாக இருக்கணும் அப்படின்னா 300 340 ரூபாய் பக்கமாக விற்றா தான் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நிற்கும்.
விற்றா தான் கட்டுப்படி ஆகும்.
இப்போ 300 ரூபாய் கீழே விற்றா நமக்கு அசல் தான் நிற்கும் இல்லைங்களா?
அசல் தான்.
அப்படின்னா புண்ணாக்கு வந்து நல்லா ஆடு மாடெல்லாம் சாப்பிடும் இல்லைங்களாங்கய்யா?
ஆமாம்.
ஓ, நல்ல புண்ணாக்கு தான். மற்ற புண்ணாக்கு விட
மாட்டுக்கு நல்லா, ஆட்டு மாட்டுக்கு நல்லா சத்தாக இருக்கும்.
சத்தாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடும் இல்லையா?
ஆமாம்.
கம்பேர் தானே வந்து ரோட்டரி செக்கு அந்த எக்ஸ்பிரஸ் செக்கை விட இது நல்லது இல்லையா?
நல்லது.
இதில் எத்தனை வருஷம் அனுபவங்க உங்களுக்கு?
ஒரு 3 வருஷம் இருக்கும்.
3 வருஷம் இருக்குது. பரவாயில்ல. உங்களுடைய இதே மாதிரி தான் எள்ளும் இல்லைங்களா?
ஆமாம், எள்ளு எள்ளு தேங்காய் எல்லாமே அப்படி.
எள்ளும் அப்படி தான். எள்ளு எள்ளு தேங்காய் எல்லாமே நீங்கள் ஆட்டி தரீங்க இல்லையா?
ஆமாம்.
பரவாயில்ல. ஆனால் இது மாதிரி போடும்போது ஓரளவுக்கு நமக்கு மார்ஜின் நிற்கணும் இல்லையா? அது மாதிரி போனீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
ஆமாம், நிற்கும். இருக்கும்.
தரமான பொருளை விதையாக போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அதிகமான ரேட்டு தான் இருக்கும்.
ஆமாம், அப்படிதான் வந்து அசலே ஆகும்.
ஆமாம்.
பரவாயில்ல, உங்கள் கருத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆ.
எனவே அனைத்து விவசாயம் சார்பாகவும் நன்றிங்கய்யா.